Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான முட்டை போண்டா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சளிச்சு வச்சுருக்காங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்காக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மாவில் எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா காரத்துக்காக தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதையும் கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 முட்டை வந்து எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி முட்டை போண்டா வந்து செய்ய போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விக்ஸ் வச்சு மாவை வந்து கரைச்சிக்கோங்க. அப்போ வந்து கட்டிகள் எதுவும் விழாது. மாவு வந்து ஈஸியாக நல்லா ப்ளைனாக கரைக்க வரும். எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்து வருதுன்னு பாருங்கள். மாவு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம போண்டா பஜ்ஜி எல்லாம் சுடுவோம்ல, அந்த பதத்துக்கு நம்ம மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மாவு கரைச்சாச்சு. இப்போது முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க. இப்போ அதிலிருந்து ஒரு முட்டையை எடுத்து மாவில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவை வந்து கோட் பண்ணியாச்சு. கோட்டிங் பண்ணிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகி இருக்குது. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு முட்டையாக எடுத்து மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். மாவு மட்டும் கரைக்கிறது தாங்க இதில் வேலை, வேறு எதுவுமே இல்லை. மாவு கரைச்சிட்டோன்னா சீக்கிரமாக முட்டை போண்டா வந்து ரெடி ஆகிடும். ஈஸியான ரெசிபி, குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. குழந்தைங்களுக்கும் செஞ்சு தரலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், முட்டை எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம நார்மல் போண்டா மாதிரி இது வேகணும்னு அந்தளவுக்கு அவசியம் கூட இல்லை. ஆல்ரெடி முட்டை வெந்தது தான். மேலே இருக்கிற அந்த மேல் மாவு மட்டும் வெந்தால் போதும், சீக்கிரம் வெந்துடும். நம்மளோட முட்டை போண்டாவும் சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதாம்மா எல்லாமே வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் இதை. அவ்வளோதான். சும்மா டீ குடிக்கிற டைமில் இந்த எக்கு போண்டாவை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பரான எக் போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.